ட்ரெண்ட்ல மட்டும் இல்லை, ட்ரெடிஷன்ல கோகோ டவுன் தான் டாப். என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. மொத்த கோயம்புத்தூரோட கவனத்தையும் திருப்புற மாதிரி கிணத்துக்கடவோட முதல் டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் தான் நம்ம கோகோ டவுன். மொத்தமாக 38 ஏக்கர், 910 DTCP approve வீட்டு மனை, 2000க்கும் மேற்பட்ட மரங்கள், 60 மற்றும் 40 அடி தார் road, rain water drainage system, 24/7 security service, பிரம்மாண்டமான நுழைவாயில், முழுக்க முழுக்க சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்ல பிளே ஏரியா, முக்கியமா ஆன்மீகத்துக்கு அடையாளமா அழகான ஒரு அம்மன் கோயில். ஒரு டவுன்ஷிப்குள்ளே பிரதிஷ்டை செய்யப்பட்ட அம்மன் கோயில் இருக்குன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி வாஸ்துலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சிருப்பாங்கன்னு. அதனால தாங்க சொல்றோம், ட்ரெண்ட்ல மட்டும் இல்லை, ட்ரெடிஷன்ல கோகோ டவுன் தான் டாப். மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வருங்கால சந்தோஷத்துக்கு சாவியான கனவு இல்லத்தை உடனே புக் பண்ணுங்க.